அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டின் உண்மையான வரலாறு. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதத்தின் முதல் தினம் ஆங்கில புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த புத்தாண்டு எப்படி வந்தது என்று கேட்டால் நம்மில் பலரிடம் பதில் இல்லை. வருடத்தின் புதிய தினத்தை வரவேற்கும் நாம், அந்த தினம் எப்படி தோன்றியது என்பதன் வரலாற்றை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மெசபடோனியர்களின் புத்தாண்டு. ஜனவரி முதல் தேதியை புத்தாண்டின் முதல் நாளாக பின்பற்றி வருவது சுமார் ஐநூறு வருடங்களாகத்தான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மெசபடோனியர்கள் மார்ச் இருபத்தைந்து இன் தேதியைத்தான் ஆண்டின் முதல் நாளாக கருதினர். அவர்கள் காலத்தில் ஆண்டுக்கு பத்து மாதங்கள்தான் இருந்தது. மார்ச் மாதம் ஆண்டின் முதல் மாதமாகவும் மார்ச் இருபத்தைந்து இன் தேதி ஆண்டின் முதல் தேதியாகவும் இருந்தது. இயேசுவின் தாய் மேரி கர்ப்பமுற்ற தேதி என்பதால் இந்த நாளை புத்தாண்டு தினமாக அனுசரித்தனர். ரோமானியர்களின் புத்தாண்டு. சூரியனின் நகர்வினை அடிப்படையாக கொண்டு ரோமானியர்களின் காலண்டரின் மார்ச் முதலாம் தேதியே புத்தாண்டு தினமாக கொண்டாடத் தொடங்கினர். ரோமானிய மன்னர்களில் ஒருவரான நுமா போம்பிலியஸ் என்பவர் பத்து மாதமாக இருந்த ஆண்டில் கூடுதலாக இரண்டு மாதங்களைச் சேர்த்து ஒரு ஆண்டுக்கு பன்னிரண்டு மாதங்கள் என்றாக்கினார். முதல் இரண்டு மாதங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி என்று பெயர்கள் வைத்தனர். ரோமர்களின் கடவுளான ஜனஸ் நினைவாக தான் ஜனவரி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அந்த முறைதான் இப்போதும் பின்பற்றப்படுகிறது. Julian calendar. ரோமானிய மன்னர் ஜூலியஸ் சீசர் தான் ஜனவரி ஒன்று இன் தேதியை ஆண்டின் முதல் நாளாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதை இயேசு பிறப்பதற்கு நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது கிமு நாற்பத்தாறாம் ஆண்டில் அறிவித்தார். அவர் பின்பற்றிய காலண்டர் முறை ஜூலியன் காலண்டர் முறை என அழைக்கப்பட்டது. புத்தாண்டு தினத்தில் நிலவிய குழப்பம். இங்கிலாந்தை ஆண்ட மன்னர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்று கூறினர். அதன் பின்னர் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியையே புத்தாண்டாக பின்பற்றினர். இப்படியாக ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டு வரை ஆண்டின் முதல் தேதியில் பல குழப்பங்கள் நிலவியது. கிரிகோரியன் காலண்டர். கி பி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்திரண்டாம் ஆண்டு போப் பதிமூன்றாம் கிரிகோரி ஜூலியன் காலண்டரை ரத்து செய்தார்.
நான்காண்டுகளுக்கு ஒரு ஆண்டு லீப் ஆண்டு என்று கூறி, அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்துக்கு இருபத்தொன்பது நாட்கள் என்று முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களையும் பன்னிரண்டு மாதங்களுக்குள் மிகச் சரியாக அடக்கினார். இதனையடுத்து உலகம் முழுவதும் கிரிகோரியன் காலண்டர் முறை நடைமுறைக்கு வந்தது. புதிதாய் பிறந்த புத்தாண்டு. கிரிகோரியன் காலண்டர் முறைப்படி ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்று என்று நிர்ணயிக்கப்பட்டது. அதன் முதல் கடந்த ஐநூறு ஆண்டுகளாக ஜனவரி முதலாம் தேதி புத்தாண்டு தினமாக உலகம் முழுவதுமுள்ள மக்களால் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. குறிப்புகள் மாணவர்களுக்கான ஊக்கமூட்டும் புத்தாண்டு உரை. நாம் பழையவற்றிலிருந்து விடைபெற்று புதியதை வரவேற்கும் போது, புத்தாண்டு ஈவ் டிசம்பர் முப்பத்தொன்று அன்று ஒரு மாயாஜால தருணமாக வெளிப்படுகிறது. கடிகாரம் நள்ளிரவை தாக்கும் மகிழ்ச்சியை கற்பனை செய்து பாருங்கள், இது முடிவற்ற சாத்தியக்கூறுகளின் புதிய ஆண்டை கொடுக்கும். குழந்தைகள் மற்றும் மாணவர்களுக்காக புத்தாண்டின் அதிசயங்கள் மற்றும் தீர்மானங்கள் பற்றிய வசீகரிக்கும் பேச்சுகளை உருவாக்கியுள்ளோம். இந்த இரவின் மாயாஜாலத்தை பற்றி ஆர்வமாக உள்ளதா அல்லது தீர்மானங்களுக்கு உத்வேகம் தேட வேண்டுமா? படிக்கவும். உங்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் கூடுதல் உற்சாகத்தை சேர்க்கும் வகையில் பள்ளி விளக்கக்காட்சிகளுக்கு இந்த பேச்சுகள் சரியானவை. இனிய புத்தாண்டு ஈவ் அன்பான மாணவர்களே. இன்று இந்த சிறப்பு நாளின் முக்கியத்துவத்தை ஆராய்வோம். அதை குறிப்பிடத்தக்கதாக ஆக்குவது என்ன என்பதை புரிந்துகொள்வது மற்றும் நமக்கு காத்திருக்கும் அற்புதமான ஆண்டை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ பயன்படுத்துவதற்கான வழிகளை கண்டுபிடிப்போம். ஒன்றாக ஒரு பயணத்தை தொடங்குவோம். மேலும் சரிபார்க்கவும். ஆங்கிலத்தில் மாணவர்களுக்கான புத்தாண்டு பற்றிய கட்டுரை. பள்ளி சட்டசபைக்கான புத்தாண்டு உரையனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புத்தாண்டை நம்பிக்கையுடனும் நேர்மறையுடனும் வரவேற்பதற்காக ஒன்று கூடுகிறோம். புத்தாண்டு ஒரு புதிய அத்தியாயம் போன்றது. புதிய இலக்குகளை நிர்ணயிப்பதற்கும் அவற்றை அடைய கடினமாக உழைப்பதற்கும் நமக்கு வாய்ப்பளிக்கிறது. கடந்த ஆண்டை பற்றி சிந்திக்கவும், நமது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவும், நமது சாதனைகளை கொண்டாடவும் இது ஒரு நேரம். ஒவ்வொரு நாளும் நாம் வளர உதவும் நமது ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவிற்கு நன்றி செலுத்துவோம்.
இந்த புத்தாண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் போது, அன்பாக இருப்போம், கடினமாக உழைக்கிறோம், வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துவோம் என்று உறுதியளிப்போம். ஒன்றாக இந்த ஆண்டை கற்றல், மகிழ்ச்சி மற்றும் வெற்றிகள் நிறைந்ததாக மாற்ற முடியும். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஈவ் கொண்டாட்டம் மற்றும் பிரதிபலிப்பு. ஒரு இரவு புத்தாண்டு ஈவ் என்பது நாட்காட்டியில் ஒரு தேதி மட்டுமல்ல, அது காலத்தின் கொண்டாட்டம். இது ஒரு வருடத்தின் முடிவை குறிக்கிறது மற்றும் மற்றொரு பிறப்பை குறிக்கிறது. இது எங்கள் அனுபவங்களை பிரதிபலிக்கவும், கற்றுக்கொண்ட பாடங்களை பாராட்டவும், புதிய சாகசங்களில் நம் பார்வையை அமைக்கவும் இந்த வருடத்தை பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.